எல்லாருக்கும் வணக்கம். Kadhaipoma With RG. நம்மளோட சேனலில் ரொம்பவே சிறப்பான எல்லாரும் படிக்க விரும்புகிற Psychology of money புக்கை நம்ம ஒரு ஒரு பார்ட்டாக ஒரு ஒரு அத்தியாயமாக நம்ம கேட்டுட்டு வரோம். இது வரைக்கும் பதினேழு அத்தியாயங்கள் நம்ம கேட்டாச்சு. இன்றைக்கி நம்ம பதினெட்டாவது அத்தியாயத்தை கேட்கலாம் வாங்க. எல்லாவற்றையும் நீங்கள் நம்பும்போது. நம் மனத்தை கவரக்கூடிய புனைவுகளும் கதைகளும் புள்ளியியலை விட அதிக தாக்கத்தை ஏன் ஏற்படுத்துகின்றன? ஒரு வேற்று கிரகவாசி பூமிக்கு அனு அனுப்பப்படுகிறார் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். அவரது வேலை நம்முடைய பொருளாதார நிலைமையை கவனித்து வருதல் என்று கொள்வோம். நியூயார்க் நகரத்தின் மீது அவர் சுற்றியபடி ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரையிலாக பொருளாதாரம் எப்படியான மாற்றங்களை பெற்றுள்ளது என்று கணக்கிடுகிறார். ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டில் புத்தாண்டு தினத்துக்கு முந்தைய நாள் அவர் டைம் ஸ்கொயர் மீது பறந்தபடி இருக்கிறார். ஒளிமயமான வண்ண விளக்குகளிடையே ராட்சத விளம்பர பதாகைகளுடன் தொலைக்காட்சி கேமராக்களும் வான வேடிக்கைகளும் நிகழ்ந்து கொண்டிருந்த அந்த இடத்தில் ஆயிரக்கணக்கில் மகிழ்ச்சியாக குழுமியிருந்த அந்த மக்களை பார்க்கின்றார். மீண்டும் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு புத்தாண்டு தினத்தன்று அதே டைம் ஸ்கொயருக்கு அவர் வருகிறார். ஒளிமயமான வண்ண விளக்குகளிடையே ராட்சத விளம்பர பதாகைகளுடன் தொலைக்காட்சி கேமராக்களும் வான வேடிக்கைகளும் நிகழ்ந்து கொண்டிருந்த அந்த இடத்தில் ஆயிரக்கணக்கான மகிழ்ச்சியாக குழுமியிருந்த அந்த மக்களை பார்க்கின்றார். இரண்டும் ஒரே விதமாகவே அவருக்கு தெரிந்தன. பெருத்த வித்தியாசம் ஏதும் இல்லை. ஏறக்குறைய அதே எண்ணிக்கையிலான நியூயார்க் நகர மக்கள் அந்த நகரில் சுற்றி கொண்டிருந்தனர். அந்த மனிதர்களை சுற்றி அதே எண்ணிக்கையிலான அலுவலக கட்டிடங்கள், அக்கட்டிடங்களில் முன்பு இருந்த மாதிரியே அதே எண்ணிக்கையிலான மேசைகள், கணிப்பொறிகள், அதே எண்ணிக்கையிலான இணைய தொடர்புகளே இருந்தன. நகருக்கு வெளியே அவருக்கு அதே எண்ணிக்கையிலான தொழிற்சாலைகள், கிடங்குகள், இவற்றை இணைக்கும் பெருவழிகள், அவற்றில் ஓடும் அதே எண்ணிக்கையிலான வாகனங்கள் என அதே காட்சி. அவர் தரைக்கு சற்று அருகில் இறங்கி பார்க்க அதே எண்ணிக்கையிலான பல்கலைக்கழகங்கள் அதே பாடங்களை கற்பித்து அதே சான்றிதழ்களை அதே எண்ணிக்கையிலான மக்களுக்கு விநியோகம் செய்து கொண்டிருக்கின்றன. அதே எண்ணிக்கையிலான காப்புரிமைகள் அதே எண்ணிக்கையிலான கண கண்டுபிடிப்புகளை காத்து கொண்டிருக்கின்றன. தொழில்நுட்பம் வளர்ச்சி பெற்றுள்ளதை காண்கிறார் அவர். ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு காணப்படாத செல்போன்களை ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மக்கள் பயன்படுத்துவதை காண்கிறார். கணிப்பொறிகள் முந்தி இருந்ததை விட இப்போது மேலும் துரிதமாக இயங்கக்கூடியவனாக இருந்தன. மருத்துவம் முன்னேறி இருந்தது. கார்களில் அதிக மைலேஜ் கிடைக்கிறது. சோலார் தொழில்நுட்பம் முன்னேறியுள்ளது. சமூக ஊடகம் மிக பெரும் வளர்ச்சியை கண்டுள்ளது. நகரை சுற்றி வந்த அவர் ஏறக்குறைய அதே நிலையை எங்கும் காண்கிறார். உலகின் மற்ற பகுதிகளிலும் அவ்வாறே அவருக்கு தெரிகிறது. பொருளாதாரத்தின் நிலை ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டில் இருந்த மாதிரியாவோ அல்லது அதைவிட சற்று சிறப்பாகவோ ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இருந்தது. பின் அவர் கணக்கு வழக்குகளை பார்க்க ஆரம்பிக்கிறார். ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கணக்குப்படி அமெரிக்க வீடுகளின் பொருளாதாரம் பதினாறு ட்ரில்லியன் டாலர்கள் வீழ்ச்சியை அடைந்திருந்ததை கண்டு அவர் அதிர்ச்சிக்குள்ளாகிறார். பத்து மில்லியன் அமெரிக்கர்கள் மேலும் வேலையிழந்து நிற்கும் நிலையை கண்டு அவர் பேர் அதிர்ச்சிக்குள்ளாகிறார். பங்கு சந்தையின் மதிப்பு சென்ற இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னர் இருந்ததை விட பாதியாகிவிட்டதை கண்டு அவரால் நம்ப முடியவில்லை. மக்கள் எதிர்பார்த்த பங்கு சந்தையின் எதிர்கால கணிப்பு பொய்த்து விட்டதை அவரால் நம்ப முடியவில்லை. இது எனக்கு புரியவில்லை என்று அவர் யோசிக்கிறார். நான் நகரங்களை பார்த்துவிட்டேன், தொழிற்சாலைகளை பார்த்துவிட்டேன், உங்களிடம் அதே ஆட்கள் உள்ளார்கள், அதே தொழில்நுட்பம் உள்ளது, அதே யுக்திகள் உள்ளன, எதுவுமே மாறவில்லை. ஆனாலும் எப்படி நீங்கள் ஏழையாக இருக்கிறீர்கள், ஏன் நீங்கள் இன்னும் அவநம்பிக்கையுடன் இருக்கிறீர்கள் என்று அவர் கேட்க ஆரம்பிக்கிறார். அந்த அந்நிய கிரகவாசி ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரையில் நிகழ்ந்த மாற்றங்களுள் ஒன்றை மட்டும் கண்டுபிடிக்க இயலவில்லை. நமக்கு நாமே நாம் சொல்லிக்கொண்ட பொருளாதாரம் குறித்த கதைகள். ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டில் நாம் சொல்லிய கதைகள்: அசையா சொத்துக்களின் மதிப்பு மாறாது, வங்கியாளர்களின் விவேகம், பொருளாதார சந்தையின் இடர் குறித்த விலையை துல்லியமாக நிர்ணயிக்கும் திறன். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அந்த கதைகளை நாம் நம்புவதை நிறுத்திவிட்டோம். அது ஒன்றே அப்போது நிகழ்ந்திருந்த மாற்றம். ஆனால் அதுவே மற்ற எல்லா மாற்றங்களுக்கும் காரணமாக அமைந்திருந்தது. அசையா சொத்துக்களின் மதிப்பு மாறாது என்னும் கருத்து அடிபட்டு நொறுங்கி விழும்போது கடனாளிகள் தவணைகளை செலுத்துவதில் தாமதம் அதிகரிக்கிறது. அதன் காரணமாக வங்கிகளிடம் பணவரவு குறைகிறது. அதன் மூலம் அவர்கள் மேலும் கடன் கொடுப்பது குறைய வருகிறது. அது வேலைவாய்ப்பின்மையை அதிகரிக்க செய்கிறது. அந்த நிலை மக்களின் செலவு செய்யும் திறனை குறைக்கிறது. அது மேலும் வேலைவாய்ப்பின்மையை அதிகரிக்க செய்கிறது. இப்படியே இது சுழற்சியில் சென்று கொண்டே இருக்கும். அதிகமாக இல்லாவிடினும் அந்த முதல் கூற்றை தவிர அதே விதமான சொத்துக்களின் மதிப்பையும் வளர்ச்சியும் தான் நாம் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலும் பெற்றிருந்தோம். இருந்த போதும் பொருளாதாரம் அதற்கு முன்னர் எண்பது ஆண்டுகள் பார்த்திராத அளவிற்கான இழப்பை காண நேரிட்டது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டில் ஜெர்மனியில் நடைபெற்றதை விட வேறுபட்டதாகும். அப்போது ஜெர்மனியின் தொழிற்சாலைகள் முற்றிலுமாக அழிக்கப்பட்டன. அல்லது ஜப்பான் இரண்டாயிரத்தி இரண்டாயிரம் ஆண்டு வாக்கில் எதிர்கொண்ட ஒரு நிலை. அப்போது ஜப்பானில் வேலை செய்யும் வயதினரின் மக்கள் தொகை மிகவும் குறுகி போனது. அது உணரக்கூடிய பொருளாதார வீழ்ச்சி. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நாம் நமக்கே அமைத்து கொண்ட கூற்றின் காரணமாக அமைந்த வீழ்ச்சி மிகவும் தீயது. அது பொருளாதாரத்தில் நிலவும் மிகவும் தாக்குதலை தரக்கூடிய காரணியாகும். பொருளாதாரம், வணிகம், முதலீடுகள், வேலைவாய்ப்பு ஆகியவற்றின் எழுச்சி குறித்து நாம் நினைக்கும் போது நாம் எப்போதும் அணி அறியக்கூடிய விளைவுகள் பற்றியே யோசிக்கும் யோசிக்கும் நிலைக்கு தள்ளப்படுகின்றோம். நம்மிடம் எவ்வளவு உள்ளது, நம்மால் எந்த அளவிற்கு போக இயலும் என்ற கேள்விகளை நம்முள் எழுகின்றன. பொதுவாக கதைகள் பொருளாதாரத்தின் முக்கிய வலிய காரணிகளாக அமைகின்றன. அவை எரிசக்தி போன்ற பொருளாதாரத்தின் அந்த அறியக்கூடிய விஷயங்களை செயலாக்கவும் செயலற்றதாக செயலற்றதாக ஆக்கி வீழச் செய்யவும் செய்யும். நம்முடைய நிலையில் கதைகளை கொண்டு நகரும் இந்த பொருளாதாரத்தை குறித்து இரு வேறு விஷயங்களை நாம் மனத்தில் நிறுத்திக் கொள்ளுதல் அவசியம். ஒன்று, நாம் எது உண்மையாக இருக்க வேண்டும் என்று எந்த அளவிற்கு நினைக்கின்றோமோ அந்த அளவை விட அதிகமாக அதை அதிகமாக்கி காட்டும் கதைகளை நாம் நம்புகிறோம். உங்கள் வாழ்வின் மிகவும் மகிழ்ச்சியான நாள் எது? How to live forever என்னும் ஆவணப்படம் அந்த அப்பாவித்தனமான கேள்வியை நூறு வயது கடந்த ஒருவரிடம் கேட்கிறது. அந்த கேள்விக்கு அவர் அளித்த பதில் மிகவும் ஆச்சரியமானதாகும். முதலாம் உலகப் போரின் முடிவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நடந்த நிகழ்வை ஒட்டி அந்த பெண்மணி கூறியது போர் நிறுத்த நாள். அந்த ஆவணப்படத்தின் இயக்குனர் மேலும் அவரிடம் ஏன் என்று வினவ, அதற்கு அந்த பெண்மணி, ஏனென்றால் எங்களுக்கு தெரியும் அதற்கு பிறகு அத்தகைய போர்கள் எப்போதுமே நடக்கப் போவதில்லை என்று என்றார். இருபத்தோரு ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்ற இரண்டாம் உலகப் போரில் எழுபத்தைந்து மில்லியன் மக்கள் கொல்லப்பட்டனர்.
நம் வாழ்வில் நாம் எத்தனையோ விஷயங்களை உண்மை என்று நம்புகிறோம். ஏனென்றால் அவை உண்மையாகவே இருத்தல் வேண்டும் என்று நாம் எதிர்பார்க்கிறோம். நாம் இத்தகையவற்றை எதிர்பார்க்கும் புனைவுகள் என்று குறிப்பிடுவேன். நாம் பணத்தை குறித்து எப்படி எண்ணுகிறோம் என்னும் எண்ணத்தை உயர்த்தக்கூடியவை இவை. குறிப்பாக முதலீடுகளையும் பொருளாதாரத்தையும் குறித்தவை இவை. நீங்கள் அறிவுள்ளவராகவும் தீர்வுகளை தேடுபவராகவும் இருக்கும்போது அதிக அளவிலான பங்கையும் குறைந்த அளவு கட்டுப்பாட்டையும் எதிர்நோக்கும் நிலையில் நீங்கள் இருந்தால் அந்த நிலையே எதிர்பார்க்கும் புனைவு ஆகும். அவை மிகுந்த திறன் கொண்டவை. நீங்கள் பார்க்கும் எதையும் நம்ப வைக்கும் அளவிற்கு திறன் கொண்டவை. சிறு உதாரணத்தை எடுத்துக்கொள்வோம். அலி ஹாஜின் மகன் நோய்வாய்ப்பட்டிருந்தான். ஏமன் நாட்டு மூத்தோர்கள் அவர்களுடைய பாரம்பரிய வழி சிகிச்சை முறையை பரிந்துரைத்தார்கள். அந்த முறையின்படி எரியும் கட்டையின் முனையை மகனின் மார்பில் தேய்த்து அதன் மூலம் அந்த நோயின் தீவிரத்தை குறைக்கலாம். அந்த சிகிச்சை நடந்து முடிந்த பின்னர் ஹாஜாஜி தி நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகைக்கு பேட்டி கொடுக்கும் போது, உங்களிடம் பணம் இல்லாத போது உங்கள் மகன் நோய்வாய்ப்பட்டிருக்கும் பொழுது நீங்கள் எதையும் நம்புவீர்கள் என்றார். எந்த ஒரு மருந்தும் அதற்கு முன்னர் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் இருந்த மருத்துவத்தின் தொடர்ச்சியே ஆகும். அறிவியல் பூர்வமான வழிமுறைகள் இல்லாத போதும், கிருமிகள் என்று ஒன்று கண்டுபிடிக்கப்படாத போதும், பழங்காலத்திலிருந்தே இரத்தத்தை சொட்ட விடுதல், நோன்பிருக்கும் முறை, உடலில் துளையிட்டு தீய சக்திகளை வெளியேற்றும் வழிமுறை, இதை போன்றே பல்வேறு வழிமுறைகளை பின்பற்றியுள்ளனர். இவை யாவும் சீக்கிரமாகவே மரணத்திற்கு வழி தேடி கொடுக்குமே ஒழிய வேற எதுவும் நடக்க வாய்ப்பில்லை. இது பைத்தியக்காரத்தனமாக தெரியலாம். ஆனால் உங்களுக்கு ஏதாவது ஒரு தீர்வு தேவை என்னும் நிலை வரும்போது நல்ல தீர்வு எது என்று தெரியாத பட்சத்தில் அல்லது தீர்வுகளே இல்லாத பட்சத்தில் ஹாஜாஜியை போன்ற ஏதோ ஒரு பாதையை நம்ப வேண்டியதாகிறது. எதையும் எதையாவது நம்பும் ஒரு நிலை, எதையாவது முயல்வது அல்ல, மாறாக எதையோ நம்புவது. இப்போது லண்டனில் நிலவிய பிளேக் நோய் குறித்து ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு டேனியல் டஃபே குறிப்பிட்டுள்ளது. பெரும்பான்மையான மக்கள் ஆருடங்களையும் கோள்களின் நிலைகளையும் கனவுகளையும் மனைவிகள் கூறும் புராண கதைகளையும் முன்பு எப்போதும் இல்லாத அளவிற்கு நம்புகிறார்கள். ஜாதகங்கள் அவர்களை மிகவும் தொல்லைக்குள்ளாக்குகின்றன. வீட்டின் கம்பங்களிலும் தெருவின் மூலைகளிலும் மருத்துவர்களின் கட்டண சீட்டை ஒட்டி வைத்திருந்தனர். அந்த விதமான நோய்களுக்கு தங்களிடம் அந்த தீர்வுகளை பெறுமாறு அறிவிப்புகள் ஒட்டப்பட்டிருந்தன. பிளேக் நோயிலிருந்து உங்களை காப்பாற்றக்கூடிய மருந்துகள் கிடைக்கும். இதுவரை தோல்வியடையாத பிளேக் நோய்க்கான தீர்வுகள், காற்றில் கலந்த மாசை கட்டுப்படுத்தும் மந்திரம், எந்த விதமான அறிவிப்புகள் அப்போது நிலவின. பதினெட்டு மாதங்களில் ஏறக்குறைய இருபத்தைந்து சதவீதம் லண்டன் வாசிகளை பிளேக் கொன்று குவித்தது. இடர்கள் அதிகமாக இருக்கும் அந்த துயர நிலையில் நீங்கள் எதை வேண்டுமானாலும் நம்புவீர்கள். இப்போது அதே வழியில் குறைந்த அளவில் கிடைக்கும் தரவுகளும் அதிக இடரை எதிர்நோக்கும் சூழலும் நம் பொருளாதார முடிவுகளை எப்படி தாக்கும் என்பதை குறித்து பார்ப்போம். மிகவும் குறைந்த அளவே வெற்றிக்கான பதிவுகளை கொண்ட முதலீடு குறித்த ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியை மக்கள் ஏன் காண்கிறார்கள்? ஏனென்றால் முதலீட்டில் எதிர்கொள்ளும் இடர்கள் மிகவும் அதிகம். சரியான ஒரு சில நல்ல பங்குகளை நீங்கள் வாங்கிவிட்டீர்கள் என்றால் அதிக உழைப்பின்றி செல்வந்தராக ஆகலாம்.
ஒருவர் எதிர்காலத்தை பற்றி கணிக்கும் கணிப்பு நடக்க ஒரு சதவீதம் கூட வாய்ப்பு இருக்கும் என்றால், அப்படி அது நடந்துவிட்டால் அது உங்கள் வாழ்க்கையே மாற்றிவிடும். அப்படி இருக்கும்போது அதன் மீது கவனம் செலுத்துவது என்பது முட்டாள்தனமாகாது. பொருளாதாரத்தில் பல வழிகளும் திட்டங்களும் உள்ளன. அவற்றிலிருந்து ஒன்றை நீங்கள் தேர்ந்தெடுத்து விட்டாலோ அல்லது அதனுடனான சார்பு நிலையை கடைபிடித்தாலோ பொருளாதார ரீதியாகவோ அல்லது மனதளவிலோ அதனோடு நீங்கள் ஈடுபாட்டுடையவராக இருப்பீர்கள். ஒரு பங்கின் மதிப்பை பத்து மடங்காக ஆக்க நினைத்தால் நீங்கள் அப்படிப்பட்ட மனநிலையுடையவரே. ஒரு குறிப்பிட்ட பொருளாதார கொள்கை அதிக பணவி அதிபணவீக்கத்தை ஏற்படுத்தும் என்று நீங்கள் திடமாக நம்பினால் அந்த பக்கம் நீங்கள் சாய்வீர்கள். இவையாவும் குறித்த சாத்தியக்கூறுகள் உள்ள தேர்வுகள். இதில் கடினம் கடினமானது என்னவென்றால் பார்வையாளர்கள் ஒரு சதவீதம் வாய்ப்பை போன்றவற்றை கணிக்க இயலாது, முடியவும் முடியாது. எது உண்மையாக இருத்தல் வேண்டும் என்று அவர்கள் விளைகிறார்களோ அதன் பக்கமாகவே சாய்வார்கள். அவர்கள் ஏன் அப்படி செய்கிறார்கள் என்றால் பெரிய வருவாயை தேடித்தரும் வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளதால் மட்டுமே. ஒவ்வொரு நாளும் பெருத்த வருவாயை தேடித்தரும் வாய்ப்புகளை உடைய சில துறைகளில் முதலீடு என்பது ஒன்று. பொருளாதார முறைகேடுகளை மக்கள் விரும்பும் அளவிற்கு மற்ற எந்த துறைகளிலும் விரும்புவதில்லை. உதாரணத்துக்கு வானிலை அறிக்கையை எடுத்துக்கொள்ளுங்கள். பங்கு சந்தையில் அடுத்த வாரம் எப்படி இருக்கும் என்று சொல்வது வானிலை அடுத்த வாரம் எப்படி இருக்கும் என்று சொல்வதை விட மிகவும் வித்தியாசமானது. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வரையில் முடியும் பத்தாண்டுகளில் எண்பத்தைந்து சதவீத பரஸ்பர நிதிகள் தங்கள் இலக்கை விட குறைவாகவே வளர்ந்துள்ளன. அந்த மதிப்பு அப்படியே தான் பல தலைமுறைகளுக்கு இருந்து வருகிறது. அத்தகைய அளவிற்கு குறைவான வளர்ச்சியை உடைய ஒரு தொழில் ஒரு வேலை ஒரு தனித்துவம் வாய்ந்ததாக இருக்கலாம். அதன் காரணமாக அது இலக்கை தொடாமல் இருக்கலாம் என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் ஏறக்குறைய ஐந்து ட்ரில்லியன் டாலர்கள் பரஸ்பர நிதிகள் முதலீடு செய்யப்பட்டுள்ளன. அடுத்து வரப்போகும் புதிய வாரன் பப்பெட்டுடன் அவருக்கு இணையாக முதலீடு செய்யும் வாய்ப்பை ஒருவருக்கு கொடுத்தால் மில்லியனுக்கும் மேலாக முதலீட்டாளர்கள் நம்பும் ஒன்றை தான் அவரும் நம்புவார். உதாரணத்துக்கு ஃபெர்னி மேடாஃபை எடுத்துக்கொள்வோம். அவருடைய போன்சி திட்டம் மிகவும் தெளிவானதுதான். பலருக்கும் தெரியாத ஒரு நிறுவனத்தால் தணிக்கை செய்யப்பட்ட தனது வருவாயை அவர் முறையாக வெளியிட்டுள்ளார். ஆனால் அந்த வருவாய் எப்படி வந்தது என்பதை அவர் தெளி தெரிவிக்க மறுத்தார். இருந்தும் மேடாஃப் பில்லியன் டாலர்களுக்கு மேலாக பல முக்கிய முதலீட்டாளர்களிடமிருந்து பெற்றிருந்தார். அவர் ஒரு நல்ல கதையை சொல்லி அதை மக்களுக்கு நம்ப வேண்டும் என்று விரும்பினார். சென்ற அத்தியாயங்களில் நாம் ஆராய்ந்த தவறுகளுக்கான வெளி த தகவமைத்துக் கொள்ளும் தன்மை, பொருளாதார சுதந்திரம் போன்றவை தவிர்க்க முடியாதவை என்பதற்கான ஒரு காரணமாகவும் மேற்கூறியது அமைகிறது. எதை நீங்கள் உண்மையாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதற்கும் எது உண்மையாக இருந்தால் ஒத்துக்கொள்ளும் அளவிற்கு வருவாய் ஈட்டி தருமோ அதற்கும் இடையே பெருத்த இடைவெளி உள்ளது. அந்த இடைவெளியை பொறுத்தே உங்களுடைய அந்த எதிர்பார்க்கும் புனைவுகளின் பகடைகளாக விழுந்து விடாமல் காக்கும் திறனும் அமைகிறது. எதிர்கால கணிப்புகளில் தவறுகளுக்காக இடம் குறித்து நீங்கள் நினைத்தால் அது உங்களை அதனால் வரப்போகும் வருவாயை குறித்து இன்னும் யோசிக்க தூண்டும். அந்த வருவாயின் மதிப்பு உங்களுக்கு எது சரி என்று தோன்றுகிறதோ அதிலிருந்து எது மிக சரி சரி என்று தோன்றுகிறதோ அதுவரையிலான வீச்சை பெற்றிருக்கும். ஆனால் அதன் மிக பெரும் இடர் எதுவெனில் நீங்கள் எதை உண்மையாக இருக்க வேண்டும் என்று மிகவும் விளைகிறீர்களோ அது உண்மையில் அது விளைவின் வீச்சால் கூட அடங்காததாக இருக்கும்.
தன்னுடைய ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டில் இறுதி சந்திப்பில் மத்திய அரசின் ரிசர்வ் முறை ரெண்டாயிரத்தி எட்டு மற்றும் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுகளில் பொருளாதாரம் எப்படி இருக்கும் என்பதை கணித்தது. ஏற்கனவே நொந்து கிடக்கும் பொருளாதாரத்துக்கு அது நம்பிக்கை ஊட்டுவதாக அமையவில்லை. ஒன்று புள்ளி ஆறு சதவீதத்திலிருந்து ரெண்டு புள்ளி எட்டு சதவீதம் வரையிலான வீச்சை கணிப்பாக வெளியிட்டது. அதுதான் அரசின் காப்புக்கான எல்லை, அரசின் காப் கணிப்பு தவறுகளுக்கான வெளி. உண்மையில் பொருளாதாரம் ரெண்டு சதவீதத்துக்கும் மேலாக குறுகியிருந்தது. அதாவது அரசின் அடிமட்ட கணிப்பளவு ஏற்கனவே மூன்று மடங்கு இடைவெளியை கொண்டதாக இருந்தது. கொள்கையை வரையறுப்பவர்களுக்கு பொருளாதார மந்தநிலையை கணிப்பது என்பது மிகவும் அரிதான செயலாகும். ஏனென்றால் அத்தகைய பொருளாதார மந்தநிலைகள் அவர்களுடைய வேலைக்கே உலைவைக்கும் அளவிற்கு சிக்கலாகிவிடும். எனவேதான் குறைந்தபட்ச திட்டங்கள் கூட மிக குறைந்த அளவிலான வளர்ச்சியை காட்டும். அது ஒரு விதமான எதிர்பார்க்கும் புனைவுதான். அது நம்புவதற்கு எளிதாகவும் இருக்கும். ஏனென்றால் அதைவிட குறைவாக கணிப்பது என்பது மிகுந்த வலியை தருவதாக இருக்கும். கொள்கையை வரையறுப்பவர்கள் எப்போதும் விமர்சனங்களுக்கு ஆளாவது எளிது. ஆனால் நாம் அனைவருமே ஒரு விதத்தில் இதை செய்கிறோம். நாம் அதை இரு திசைகளிலும் செய்கிறோம். பொருளாதார மந்தநிலை வரும் என்று கணித்து உங்களிடமிருந்து பங்குகளை காசாக்கி விட்டீர்கள் என்று கொள்வோம். பொருளாதாரம் குறித்த உங்கள் பார்வை நீங்கள் அது எப்படி நடக்க வேண்டும் என்று விரும்பினீர்களோ அதன்படி ஆகும் என்று நினைப்பீர்கள். நீங்கள் காணும் ஒவ்வொரு குறிப்பும் ஒவ்வொரு கணிப்பும் வரப்போகும் பேரிடருக்கான அறிகுறி என்பது என்றது என்பது போல் தோன்றும். அப்படித்தான் நடைபெறுகிறது என்பதால் அல்ல, அப்படி நடைபெற வேண்டும் என்று நீங்கள் விளைவதால் மட்டுமே. ஊக்கத்தொகைகள் எப்போதுமே வலிமையான உந்து சக்திகளாக அமைகின்றன. அது எப்படி நம்முடைய பொருளாதார இலக்குகளிலும் நோக்குகளிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை நீங்கள் நினைக்க வேண்டும். அது அதிகமாக கணி கணிக்கப்படக்கூடாது. பொருளாதாரத்தில் தவறுக்கான இடம் அளித்தல் என்பதை விட பெரிய சக்தி ஏதும் இல்லை. இடர்கள் அதிகமாக இருக்கும்போது தவறுகளுக்காக நாம் கொடுக்கும் வெளியும் அதிகமாக இருத்தல் அவசியம். இரண்டாவது, உலகம் குறித்த குறைவான பார்வையை அனைவரும் கொண்டுள்ளார்கள். ஆனால் அந்த இடைவெளியை நிரப்ப நாம் நிறைய கதைகளை வைத்துள்ளோம். இதை நான் எழுதும்போது என் மகளுக்கு ஒரு வயது. அவள் அனைத்தையும் குறித்து ஆவலுடன் விரைவில் கற்றுக்கொள்ளும் திறனையும் பெற்றிருக்கிறாள். ஆனால் நான் சில வேளைகளில் கவனிப்பது அவளால் எல்லாவற்றையும் ஒன்று சேர்த்து பொதுவான கருத்தை அமைக்க தெரியவில்லை என்பதுதான். அவளுடைய தந்தை ஏன் ஒவ்வொரு நாளும் அலுவலகத்துக்கு செல்கிறார் என்பது அவருக்கு விளங்காதது. மசோதாக்கள், திட்டங்கள், தொழில் வாய்ப்புகள், பணி உயர்வு, ஓய்வு காலத்துக்கான சேமிப்பு போன்ற கருத்துக்கள் யாவும் முற்றிலும் அவளுக்கு புதியனவாகும். அரசின் கையிருப்பு, கடன் சேர்வு தொகைகள், நாஃப்டா போன்றவை குறித்து அவளுக்கு விளக்குவதாக கற்பனை செய்து பாருங்களேன். அது இயலாத காரியமாகும். ஆனால் அவளுடைய உலகம் இருண்டு கிடக்கவில்லை. அவள் குழப்பத்தில் அவள் திரிவதில்லை. ஆஹ் அவளுக்கு ஒரு வயதுதான் என்றாலும் அவளை சுற்றியுள்ளவை குறித்து அவளுக்கு என்று ஒரு பார்வை உள்ளது. போர்வை நம்மை கதகதப்பாக வைக்கும், அன்னையின் அணைப்பில் நாம் பாதுகாப்பாக உணர்வோம், பேரிச்சம்பழம் சுவையாக இருக்கும் போன்றவை அவள் அறிந்தவை. அவள் காணும் ஒவ்வொன்றும் அவள் புரிந்து கொண்ட அந்த பத்து பன்னிரண்டு வடிவங்களுக்குள் அடங்கிவிடும். நான் அலுவலக அலுவலகத்துக்கு சென்றாலும் சம்பளம் மற்றும் ரசீதுகள் குறித்து வியந்து அவள் குழம்பி போய் நின்று விடுவதில்லை. சூழலின் மிக தெள்ள தெளிவான பார்வை ஒன்று அவளுக்கு உள்ளது. நான் தந்தையுடன் விளையாட வேண்டும், ஆனால் தந்தை என்னுடன் விளையாடுவதில்லை, எனவே நான் கவலையாக இருக்கிறேன். அவளுக்கு மிக குறைவாகவே தெரிந்தும் அவள் அவளை உணரவில்லை. ஏனென்றால் தனக்கு தெரிந்தவற்றை வைத்துக்கொண்டு என்ன நடக்கிறது என்பதை ஒரு கதையாக அவள் வைத்திருப்பாள். நம் வயது எதுவாக இருந்தாலும் எல்லோரும் அதே வழியில்தான் செய்கிறோம். என் மகளைப் போலவே எனக்கு என்ன தெரி தெரியாது என்பது எனக்கு தெரியாது. எனக்கு என்ன தெரியுமோ அதன் அடிப்படையில் உலகுக்கு நான் என்னை தெ என்னை தெரியப்படுத்திக் கொள்ளும் நிலைக்கு நான் தள்ளப்பட்டுள்ளேன். என் மகளைப் போன்றே எவையெல்லாம் என் வாழ்வில் வருகின்றனவோ அவற்றிலெல்லாம் எனக்கு புரியக்கூடிய காரணங்களை தேடுகிறேன். அவள் காண்பதைப் போலவே அந்த காரணங்களில் பல தவறானவைதான். ஏனென்றால் உலகம் எப்படி செயல்படுகிறது என்பது எனக்கு மிகவும் குறைவாக தெரிகிறது. அது அதுதான் எனக்கு தெரியும் என்று சொல்லும் அளவை விட குறைவானது. தரவு சார்ந்த அத்தனை துறைகளுக்கும் இது உண்மையாகும். வரலாற்றை எடுத்துக்கொள்ளுங்கள். ஏற்கனவே நிகழ்ந்த நிகழ்வுகளின் சேர்க்கையே அது. அது மிகவும் தெளிவாகவும் குறிப்பாகவும் இருத்தல் வேண்டும். ஆனால் பி எச் லிட்டல் ஹார்ட் தன்னுடைய Why don't we learn from history நூலில் இவ்வாறு கூறுகிறார். வரலாறு என்பதை கற்பனை, உள்ளுணர்வு இவைகளுடன் உதவியுடன் நாம் புரிந்து கொள்ள முனைதல் வேண்டும். கிடைக்கக்கூடிய தரவுகள் பெருத்தளவில் இருப்பதால் அதிலிருந்து தேர்ந்தெடுப்பு என்பது இன்றியமையாததாக ஆகிவிடு ஆகிவிடுகின்றது. எங்கெல்லாம் தேர்வு இருக்கின்றதோ அங்கெல்லாம் ஒரு விதமான கலை இருக்கும். வரலாற்றை படிப்பவர் அவர்கள் எதை சரியென்று நிறுவ விளைகிறார்களோ அல்லது அவர்களுடைய சுய கருத்துக்களை சார்ந்ததாகவோ இருக்கும் தரவுகளை மட்டுமே படிப்பார்கள். அறுதியிட்டு கூறவோ அல்லது எதிர்வ எதிர்விதமாக கொள்ளவோ வேண்டிய இலக்குகளுடன் தான் அவர்கள் படிப்பார்கள். வசதிக்கு புறம்பான உண்மைகளை புறக்கணித்துவிட்டு தேவதைகளின் பக்கத்தில் தான் அவர்கள் இருக்க நினைப்பார்கள். எப்படி நாம் எல்லா எல்லா போர்களையும் முடிக்க போர் தொடுக்க ஆரம்பிக்கிறோமோ அப்படித்தான் இதுவும். டேனியல் ஹெக்னமேன் ஒரு முறை என்னிடம் கடந்த கால தரவுகளிலிருந்து விஷயங்களை மக்கள் கணிக்க பயன்படுத்தும் கதைகளாக கூறியுள்ளார். அவர் சொல்கிறார், கடந்த காலத்தை பற்றி விளக்கும் திறன் உலகத்தை நாம் விள விளங்கிக் கொள்ளவியலும் என்ற மாயையை மட்டுமே நமக்கு அளிக்கிறது. புரிந்து கொள்ளும் முறையில் இல்லாத போதும் உலகம் புரிந்து கொள்ளும் விதம்தான் உள்ளது என்று மாயையும் அதுவே நமக்கு அளிக்கிறது. அதுவே பல்வேறு துறைகளில் நாம் செய்யும் தவறுகளுக்காக காரணமாக அமைகிறது. பொதுவாக மக்கள் எதை குறித்தேனும் சரியாக புரிந்து கொள்ளாத போது அவர்கள் தங்களுக்குள் புரிவ புரியவில்லை என்பதை உணர்வதே இல்லை. ஏனென்றால் எவ்வளவுதான் அனுபவம் குறைவாக இருந்தாலும் தங்கள் அனுபவங்களுக்கு ஏற்ப அவர்களுக்கே உரித்தான பார்வையில் தங்களுக்கென்று ஒரு அர்த்தத்தை கற்பித்துக் கொள்வார்கள். மிகவும் சிக்கலான இந்த உலகத்தில் வாழும் நாம் அதற்கான காரணத்தை கொடுக்க விரும்புகிறோம். அதனால் எவையெல்லாம் நம் பார்வைக்கு அப்பாற்பட்டதாக இருக்கின்றனவோ அந்த இடைவெளிகளெல்லாம் நம்முடைய கதைகளால் நாம் நிரப்பிக் கொள்கிறோம். பொருளாதார ரீதியாக இத்தகைய கதைகள் வியப்பூட்டுவனவாகவும் அச்சுறுத்துபவனாகவும் இருக்கின்றது. என் பார்வைக்கு புலப்படாத உலகின் செயல்பாடுகளை நான் முழுவதுமாக தவறாகத்தான் புரிந்து கொள்வேன். பங்கு சந்தை ஏன் இப்படி நிலவுகிறது என்று நான் நினைக்கும் விதமும் அப்படிப்பட்டது. அடுத்து என்ன நிகழப்போகிறது என்பதை நான் கணிக்க கணிக்க வழியாக ஒரு அது ஒரு வகையில் எனக்கு அதி தீவிரமான நம்பிக்கையை கொடுக்கிறது. இதற்கான ஒரு காரணமாக அமைவது பொருளாதாரம், பங்கு சந்தை ஆகியன குறித்து எதிர்கால போக்கை கணிப்பது மிகவும் கடினமான செயலாகும். ஏனென்றால் நீங்கள் ஒருவர் தான், உலகமும் உங்களைப் போன்றே இயங்குகிறது என்று நினைக்கிறீர்கள். என்னால் தொகுத்து சொல்ல இயலாத சில காரணங்களால் நீங்கள் முடிவுகளை எடுக்கும்போது கண்மூடித்தனமாக நானும் உனக்கான அந்த முடிவை எனக்கானதாக கொண்டு மிகப்பெரிய இழப்பை ஏற்பேன். அத்தியாயம் பதினாறில் இது குறித்து இப்படியான இடர்கள் எப் எப்படி அமைகின்றன என்பது குறித்து பார்த்தோம். நமக்கு எவ்வளவு தெரியாது என்பதை நாம் உணரத் தொடங்கும் போதுதான் உலகில் நடக்கும் செயல்களில் எவ்வளவு நம் கட்டுப்பாட்டில் இல்லை என்பதை நாம் உணரத் தொடங்குகின்றோம். அதை ஏற்றுக்கொள்ள மிகவும் கடினமாகத்தான் உள்ளது. சந்தையின் எதிர்கால கணிப்புகளை குறித்து எண்ணி பாருங்கள். நாம் அது குறித்து மிகவும் அறியாத நிலையில் தான் உள்ளோம். பங்கு சந்தையின் ஆண்டு சராசரி வளர்ச்சியை கொண்டு நீங்கள் அடுத்த வருட வளர்ச்சியை கணிக்கிறீர்கள் என்று கொள்வோம். உங்களுடைய அனுமானம் வரிசையில் முதல் இருபது பெரிய வால் ஸ்ட்ரீட் வங்கிகளில் பணிபுரியும் பொருளாதார திட்ட அலுவலர்கள் கணித்த ஆண்டு சராசரிகளை விட மிக சரியானதாகவே இருக்கும். பொருளாதார மந்தநிலை குறித்து நம்முடைய கணிப்புகள் சரியாக அமைவதில்லை. பெரிய நிகழ்வுகள் எல்லாம் எங்கிருந்தோ திடீரென ஏற்படுவதால் இத்தகைய கணிப்புகள் எல்லாம் எதிர்பார்த்த பயன்களை விட தீங்குகளையே செய்கின்றன. இத்தகைய கண்ணுக்கு புலப்படாத காரணிகள் பெரும்பான்மையான விளைவுகளை கட்டுப்படுத்தும் போது உலகின் கணிப்பு என்பது மாயையாகிறது. கால் ரிச்சர்ட்ஸ் எழுதுகிறார், நீங்கள் எல்லாவற்றையும் கவனித்து திட்டமிட்ட பின்னர் எது மீறுகிறதோ அதுவே இடராகும். மக்களுக்கு இது தெரியும். சந்தையின் எதிர்கால நிலையை சரியாக கணிக்க இயலாது என்று எண்ணாத முதலீட்டாளர்களை நான் இன்னும் நான் இன்னும் காணவில்லை. இருந்த போதிலும் ஊடகத்திலும் பொருளாதார ஆலோசகர்களிடமே இத்தகைய கணிப்புகளுக்கான அதீத வரவேற்பு இருக்கத்தான் செய்கிறது. ஏன் உளவியல் நிபுணர் பிலிப் டெட்லாக் ஒரு முறை குறிப்பிட்டுள்ளார், நாம் கவனிக்கக்கூடிய, கணிக்கக்கூடிய, கட்டுப்படுத்தக்கூடிய உலகில்தான் வாழ்கிறோம் என்று நான் நம்பத்தான் வேண்டும். அதன் காரணமாக நாம் அத்தகைய நிலையை அமைத்து தருவதாக சொல்லிக்கொள்ளும் இத்தகைய அடித்துச் சொல்லும் தீர்க்கதரிசிகளின் பக்கம் திரும்புகிறோம். அந்த தேவையை பூர்த்தி செய்யும் நிலை என்றுதான் நாம் இதை பொருள் கொள்ள வேண்டும். நம் கட்டுப்பாட்டில்தான் வைத்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் நம்ப வைக்கும் இத்தகைய உணர்ச்சி பூர்வமான நிலை அறிக்க வேண்டிய தேவைக்குள்ளாகிறது. அப்படி அல்லாது அதற்கு பகுப்பாய்வின் மூலமாய் தீர்வு காண வேண்டியதுதான் சரியான நிலையாகும். கட்டுப்பாடு என்னும் மாயை நிலையற்ற தன்மை என்னும் உண்மையை விட மிகவும் தூண்டக்கூடியதாகவே உள்ளது. எனவே நாம் விளைவுகள் பற்றிய கதைகளை முன்வைத்து முடிவுகள் எல்லாம் நம் கட்டுப்பாட்டில்தான் உள்ளன என்று கூறிக்கொண்டிருக்கிறோம். இதன் ஒரு பகுதி துல்லியத்தின் காரணிகளை நம்பிக்கையின்மையின் காரணிகளாக குழப்பிக் கொள்வதால் வருவதுதான். இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னர் நாசா நிறுவனத்தின் நியூ ஹொரைசன்ஸ் என்ற விண்வெளி கப்பல் புளூட்டோ கிரகத்தை தாண்டி சென்றது. அது ஒன்பதரை ஆண்டுகளில் மூன்று பில்லியன் மைல்களை கடந்த பயணம். நாசாவின் குறிப்பின்படி ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதத்தில் தொடங்கிய அந்த பயணம் எதிர்பார்க்கப்பட்ட இலக்கிலிருந்து ஒன்றரை நிமிடங்களுக்கு முன்பாகவே புளூட்டோ கிரகத்தை கடந்தது என்கிறது. அது குறித்து எண்ணி பாருங்கள். பத்தாண்டு கால பயணத்தில் அதுவரை கடக்காத பாதையில் நாசா நிறுவனத்தின் எதிர்கால கணிப்பு தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஒன்பது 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 எட்டு சதவீதம் துல்லியமாக இருக்கிறது. அது நியூயார்க்கிலிருந்து போஸ்டன் நகருக்கு செல்ல ஒரு நிமிடத்தில் நான்கு மில்லியன் பங்குகள் அளவுக்கு சரியாக கணித்தலை போன்றது. ஆனால் வானியல் என்பது துல்லியமான ஒரு துறையாகும். அது மக்களின் உணர்ச்சிகளின் போக்கில் நிகழும் பொருளாதார சந்தை போன்றது அன்று. கணக்கியல், வணிகம், பொருளாதாரம், முதலீடு ஆகியவை நிலையற்ற தன்மையை கொண்ட துறைகள். அவையாவும் புளூட்டோ பயணத்தை போன்று துல்லியமாக திட்டமிட வசதியானவை அல்ல.
முழுவதுமாக முடிவுகளால் நடத்தப்படும் துறைகள் அவை. அவற்றை சூத்திரங்களை கொண்டு இப்படித்தான் இருக்கும் என்று அறுதிட்டு கூற இயலாது. இருந்தாலும் நாம் அவை புளூட்டோ பயணத்திற்கு போலவே அவை இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். ஏனென்றால் நாசா நிறுவனத்தின் பொறியாளர் கணக்கும் தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஒன்பது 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 எட்டு சதவீத கண கணிப்பளவு நமக்கு அழகானதாகவும் ஆறுதல் அளிக்கக்கூடியதாகவும் உள்ளது. நாம் எந்த அளவிற்கு முதலீடு போன்ற பிற துறைகளில் கட்டுப்பாட்டை கொண்டுள்ளோம் என்று தம்பட்டம் அடித்துக் கொள்ளும் வகையில் ஆறுதல் அளிக்கக்கூடியதாய் உள்ளது. ஹெகனமெனி கதையில் நம்மை எடுத்து செல்லும் பாதையினை குறித்து கூறியுள்ளார். நாம் திட்டமிடும் போது நாம் என்ன செய்தல் வேண்டும் என்பதிலும் என்ன செய்தல் இயலும் என்பதிலும் குறியாக உள்ளோம். அந்த முறையில் மற்றவர்களின் திட்டங்களையும் அவர்களுடைய திறமைகளை தவிர்க்க முயல்கின்றோம். அத்தகையோர் எடுக்கும் முடிவுகள் நாம் இலக்காக எண்ணும் விளைவுகளை பாதிக்கும். கடந்த காலத்தை விவரிப்பதிலும் எதிர்காலத்தை கணிப்பதிலும் நாம் எப்போதுமே திறமையை மட்டும் முக்கியமானதாக கொண்டு அதிர்ஷ்டத்தின் பங்கை மறந்து விடுகிறோம். நமக்கு என்ன தெரிகிறதோ அதில்தான் நாம் குறியாய் உள்ளோம். தெரியாதவைகளை புறக்கணிக்கின்றோம். இத்தகைய நிலை நம்மை அளவுக்கு அதிகமாக நம் நம்பிக்கைகளின் மீது சார்ந்திருக்க வைக்கிறது. இது எப்படி வணிகங்களை தாக்குகிறது என்பதையும் அவர் விவரிக்கிறார். புது தொழில்களை முனைவோர்களிடமும் பங்கு பெறுவோர்களிடமும் நான் பல முறை ஒரு கேள்வியை கேட்டுள்ளேன். இத்தொழிலால் விளையும் விளைவுகள் எந்த அளவிற்கு இந்த நிறுவனத்தில் நீங்கள் செய்யும் செயல்களை சார்ந்துள்ளன? இது மிக எளிய கேள்வியாக தெரியலாம். இதற்கான விடை வெகு விரைவாக வரும். அது எப்போதும் எண்பது சதவீதத்தை விட குறைவானதாக இருப்பதில்லை. அவர்கள் எடுத்த முடிவில் நம்பிக்கையற்றவர்களாக இருந்தாலும் இந்த துணிவுடையோர் அவர்களுடைய விதி ஏறக்குறைய அவர்கள் கரங்கில்தான் உள்ளது என்று திடமாக நம்புவார்கள். அவர்கள் முழுவதுமாக தவறாக நினைக்கிறார்கள். புது தொழில் முனைவோர்களின் வெற்றி என்பது பொதுவாக அவர்களுடைய போட்டியாளர்களின் வெற்றிகளை பொறுத்தும் சந்தையில் நிலவும் மாற்றங்களை பொறுத்துமே அமையும். இருந்த போதிலும் புது தொழில் முனைவோர்கள் இயற்கையாகவே அவர்களுக்கு என்ன தெரியுமோ அதில்தான் தங்களுடைய கவனத்தை செலுத்துவார்கள். அவர்கள் திட்டம், செயல்பாடுகள், இடர் இடர்கள், வாய்ப்புகள், தேவையான முதலீடு போன்றவையே அவர்களுடைய கவனத்திற்குரியவை. அவர்களுடைய போட்டியாளர்களை பற்றி அவர்கள் குறைந்த அளவே அறிந்திருக்கிறார்கள். எனவே தான் போட்டியின் தாக்கம் மிகவும் குறைவாக உள்ள எதிர்காலத்தை மட்டுமே அவர்களால் கற்பனை செய்ய முடிகிறது. நாம் எல்லோருமே இப்படித்தான் ஓரளவுக்கு செய்கிறோம். என்னுடைய மகளைப் போன்றே அது துளியும் நம்மை தொந்தரவு செய்வதில்லை. நாம் கண்மூடித்தனமாகவும் குழப்ப நிலையிலும் அலைவதில்லை. நாம் எதை தெரிந்து கொள்ள வேண்டுமோ அதன் அடிப்படையில் நாம் இயங்கும் இந்த உலகு எவ்வளவு அறிவார்த்தமாக உள்ளது என்பதை நாம் நினைத்து பார்த்தல் வேண்டும். வேறு விதமாக நாம் உணர்வோமாயின் காலையில் நாம் நம்முடைய படுக்கையிலிருந்து எழுந்து கொள்வதே கடினமாக ஆகிவிடும். பூமியை சுற்றி கொண்டிருக்கும் அந்த வேற்றுக்கிரகவாசி என்ன ஆனான்? நம்முடைய நம்பிக்கையுடைய ஒருவன் அவன் பார்ப்பதை வைத்து என்ன நடக்கிறது என்பதை அறிகிறான். ஆனால் முழுவதையும் தவறாகவே அவன் நினைக்கிறான். ஏனென்றால் அடுத்தவர்களின் மூளைக்குள் ஓடிக்கொண்டிருக்கும் கதைகளை அவன் அறிவது கடினம். அவன்தான் நாம் எல்லோரும். ஸோ இதோட நம்மளோட பதினெட்டாவது அத்தியாயம் Psychology of money புக்கோட பதினெட்டாவது அத்தியாயம் முடிஞ்சிருச்சு. கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இதில் ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்தால் நீங்கள் அதை தெரிவிக்கலாம், கமெண்ட்ஸில் தெரிவிக்கலாம். வேறு என்ன புக் நீங்கள் படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதையும் நீங்கள் தெரிவிக்கலாம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் Kadhaipoma With R G சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.